ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல 2 நாளா விடுகதை வரல. காரணம் பார்த்தீங்கன்னா, இங்க மியூசிக் சவுண்ட் அதிகமா இருக்கு. அதனாலதான் என்னால வீடியோ எடுக்க முடியல. இனிமே சனி ஞாயிறானா அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா Christmas new year start ஆகுறதுனால இங்க பாட்டை போட்டு சவுண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, அதனாலதான் நம்ம சேனல்ல 2 நாள் விடுகதை வரல. வராததுக்கு சாரி. தினம் ஒரு விடுகதையில நான் கேட்டிருந்த விடுகதை, வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான், அவன் யார்? வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான், அவன் யார்? இதோடைய பதில் வந்து உப்பு. பதில் சொன்னவங்க பேரு மகேந்திரன், சந்தோஷ் கண்ணன், பால்துரை, பிரசாத், கவின், நிசாந்த் மற்றும் மகாராஜன். உப்புக்கு பதிலா நிறைய பேர் வந்து பாப்கார்ன் போட்டிருக்கீங்க. இதோடைய பதில் வந்து உப்பு. இன்னையோட விடுகதை பார்ப்போம். ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது. இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.